வணக்கம். இன்று வியாழக்கிழமை சிவனை பாடி அருளை பெறுவோம். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம். நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம். நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். இமை பொழுதும் இடைவிடாமல் உச்சரியுங்கள். இல்லை என்று சொல்பவரை எச்சரியுங்கள். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம். நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். கமகமக்கும் ஊதுபத்தி ஏற்றி பாருங்கள். கற்பூர தீபம் அதை காட்டி பாருங்கள். உமையருகில் இருப்பவன் பேர் உறக்க சொல்லுங்கள். உள்ள மகிழ வாழ்க்கையினை அமைத்து கொள்ளுங்கள். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம். நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும். கங்கையினை முடியிலேந்தி குளிர்ச்சி கொண்டவன், கண்ணியினை மடியில் வைத்து மகிழ்ச்சி கண்டவன், எங்கும் செல்ல காளையினை எதிரில் வைத்தவன், இன்பங்களை நமக்கு நாளும் அள்ளி தருபவன். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம். நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். மாங்கனியை கணபதியாம் மகனிடம் தந்தார். மால்மருகன் கோபத்தோடு மலையினை சேர்ந்தார். தீங்கு வராதிருக்க அவன் திருப்பெயர் சொல்வோம். சிவல்புரியார் பாடலினால் வாழ்க்கையை வெல்வோம். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம். நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். நரிகளினை பரிகளாக்கி நாடகம் போட்டார். அவரை நம்பிவிட்டால் பக்தருக்கு நற்றுணையாவார். அருள் வேண்டி அஞ்செழுத்தை நாளும் சொல்லுங்கள். அதுதானே பாவம் தீர்க்கும் அறிந்து கொள்ளுங்கள். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம். நாளும் சொன்னால் நன்மையெல்லாம் நமக்கு வந்திடும். முன்பொரு நாள் கண்ணப்பன் முகத்தில் ஏறினார். மூல முதல் கடவுள் அவன் நகத்தில் ஏறினார். பின்பொரு நாள் மதுரையிலே பிரம்படிப்பட்டார். பிட்டுக்கு மண் சுமந்து பெருமைகள் பெற்றார்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். நாயன்மார் இல்லங்களை நாடி சென்றவன், நல்லவரை சோதித்து அருளை தருபவன். மாலவனின் தங்கையினை மணந்து கொண்டவன், மதுரையிலே விளையாடி வெற்றி கண்டவன். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். கடையூரில் காலனைத்தான் காலினில் வென்றார், கந்தனிடம் உபதேசம் காதினில் கேட்டான். அடையாளம் காட்டிடுவோம் அவனது வீட்டை, மனதில் அன்பிருந்தால் அடைந்திடலாம் அவனது கோட்டை. நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். பொற்குழியை தர்மி வாங்க உதவி செய்தவன், புல்லை கூட நெல்லாய் மாற்றி காட்சி தந்தவன். நற்பதவி வேண்டுமென்றால் நாடி வாருங்கள், நமச்சிவாய மந்திரத்தை நாளும் சொல்லுங்கள். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். அற்புதங்கள் நடப்பதினை அறிந்து கொள்ளுவீர், அன்று முதல் சிவன் துணையே என்று சொல்லுவீர். கற்பனைக்கும் எட்டாத கடவுளானவன், கவலை என்ற மூன்றெழுத்தை வரவிடாதவன். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். உலகமெல்லாம் சிவமயமே உணர்ந்து கொள்ளுவீர், உண்மை இது உண்மை இது புரிந்து கொள்ளுவீர். நலம் அனைத்தும் உங்களுக்கு சிவன் தருவாராம், நம்பிக்கையாய் நாம் இருந்தால் வரம் தருவாராம். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். மாங்கனியை கணபதியாம் மகனிடம் ஈந்தார், மால்மருகன் கோபத்தோடு மலையினை சேர்ந்தார். தீங்கு வராதிருக்க அவன் திருப்பெயர் சொல்வோம், சிவல்புரியார் பாடலினால் வாழ்க்கையை வெல்வோம். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நல்ல மந்திரம், நாளும் சொன்னால் நன்மை எல்லாம் நமக்கு வந்திடும். பாடலை கேட்ட அனைவருக்கும் ஈசனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.